தூத்துக்குடியில் கடந்த 2018ஆம் ஆண்டு மே 22ஆம் தேதி நடைபெற்ற தூத்துக்குடி ஸ்டெர்லைட் ஆலையை மூட கோரிக்கை விடுத்து பொதுமக்கள் நடத்திய போராட்டத்தின் போது போலீசாரால் நடத்தப்பட்ட துப்பாக்கி சூடு சம்பவத்தின் 7ஆம் ஆண்டு நினைவு தினம் இன்று அனுசரிக்கப்படுகிறது. இதனை முன்னிட்டு துப்பாக்கி சூட்டில் பலியானவர்களுக்கு பொதுமக்கள் மற்றும் பல்வேறு அமைப்பினர் அஞ்சலி செலுத்தினர். தூத்துக்குடி ஸ்டெர்லைட் ஆலைக்கு எதிராக கடந்த 2018ஆம் ஆண்டு மே 22ஆம் தேதி நடைபெற்ற போராட்டம் பயங்கர வன்முறையில் முடிந்தது. அப்போது போலீசார் நடத்திய துப்பாக்கி சூட்டில் ஸ்னோலின், ரஞ்சித், சண்முகம், ஜஸ்டின், கார்த்திக், மணிராஜ், கிளாஸ்டன், காளியப்பன், செல்வசேகர், அந்தோணி செல்வராஜ், ஜான்சி, தமிழரசன், பரத்ராஜ், ஜெயராமன், கந்தையா உள்ளிட்ட 15 பேர் உயிரிழந்தனர். 100க்கும் அதிகமானோர் காயமடைந்தனர். நாடு முழுவதும் பெரும் அதிர்வலைகளை ஏற்படுத்திய இந்த துப்பாக்கி சூடு சம்பவத்தை தொடர்ந்து ஸ்டெர்லைட் ஆலையை தமிழக அரசு மூடி சீல் வைத்தது. இது தொடர்பான வழக்கில் தமிழக அரசின் உத்தரவை உச்சநீதிமன்றமும் உறுதி செய்தது. இதனால் ஸ்டெர்லைட் ஆலை கடந்த 6 ஆண்டுகளாக மூடப்பட்டுள்ளது. இந்நிலையில் தூத்துக்குடி துப்பாக்கி சூடு சம்பவத்தின் 7ஆம் ஆண்டு நினைவு தினம் இன்று மே 22ஆம் தேதி கடைபிடிக்கப்பட்டது. இதனை முன்னிட்டு தூத்துக்குடியின் முக்கிய பகுதிகளில் ஆங்காங்கே உயிரிழந்தவர்களின் புகைப்படத்துடன் கூடிய கண்ணீரஞ்சலி டிஜிட்டல் பிளக்ஸ் பேனர்கள் அமைக்கப்பட்டிருந்தன. தூத்துக்குடி முழுவதும் போலீசார் குவிக்கப்பட்டிருந்தனர். உயிரிழந்த போராளிகளுக்கு தூத்துக்குடியில் ஒரு நினைவு மண்டபம் கட்ட வேண்டும். மேலும் இந்த துப்பாக்கி சூட்டிற்கு காரணமான அதிகாரிகள் தற்போது வரை தண்டிக்கப்படவில்லை. அவர்கள் மீது கொலை வழக்கு பதிவு செய்யப்பட்டு உரிய நடவடிக்கை எடுக்க வேண்டும். பொள்ளாச்சி வழக்கு, சாத்தான்குளம் வழக்கு போன்ற சம்பவங்களில் விரைவாக நீதி கிடைத்தது. ஆனால் எங்களுக்கு தற்போது வரை நீதி கிடைக்கவில்லை என்று தூத்துக்குடி ஸ்டெர்லைட் அமைப்பினர் கோரிக்கை விடுத்தனர்.